السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تقف ما ليس لك به علم، إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: المغضوب عليهم اليهود، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தினுடைய பல பாகங்களிலே போர்களும் யுத்தங்களும் மூண்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே பல உயிர்கள் மாய்ந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழல், பல நாடுகள் போருக்காக தயாராகி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சமயமும் ஒரு போர் நடக்கும் பொழுது மூன்றாவது உலக மகா யுத்தம் வரப்போகிறது என்று பேசப்படுவது வழக்கமாகிவிட்டது. ஆனால் அது இன்னைக்கா நாளைக்கா இப்பவா அப்பவா என்பதுதான் முடிவு செய்யப்படாமல் இருக்கிறது. எல்லோருமே தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் நன்றாகவே புரிகிறது. ஆனால் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைக்கு ஆகப்பெரிய காரணம் சியோனிச பயங்கரவாதிகளின் மூலமாக ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய சூழ்ச்சி.
சியோனிச பயங்கரவாதிகள் யூதர்களின் மூலமாக ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய குழப்பம் மத்திய கிழக்கிலே ஒரு பெரிய யுத்தத்திற்கு தள்ளிவிட்டிருக்கிறது. யூதர்களுடைய வரலாறு ஆரம்பம் முதற்கொண்டே அவர்கள் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரர்கள் என்று குர்ஆன் சொல்லும். யூதர்களை பற்றி, யூதர்கள் எல்லோரும் அப்படி இல்லை. குர்ஆன் எப்பொழுதுமே நடுநிலையாக பேசும், நியாயமாக பேசும், சரியானதை பேசும். யூதர்கள் அத்தனை பேரும் கெட்டவர்கள் என்று குர்ஆன் சொல்லவில்லை. லைசு சவா, அல்லாஹ் சொல்லுவான், அவர்கள் சமமானவர்கள் அல்ல அத்தனை பேரும். லைசு சவா மின் அஹ்லில் கிதாப் உம்மத்துன் காயிமத்து யத்லூன ஆயாத்தில்லாஹ். வேதக்காரர்கள் சிலர் இருக்கிறார்கள், அவர் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதுகிறார்கள், இரவிலே நின்று வணங்குகிறார்கள், சத்தியத்தை புரிந்து கொள்கிறார்கள், சத்தியத்தை விளங்கிக் கொள்கிறார்கள், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் சரி, பல யூதர்கள், யூத அறிஞர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். இப்பொழுதும் கூட யூதர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சத்தியத்தை புரிந்தவர்கள், விளங்கியவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் வருகிறார்கள். ஆனால் விடாப்பிடியாக இருப்பவர்கள், பிடிவாதமாக இருப்பவர்கள், உண்மையை விளங்கியும் விளங்காமல் போல், விளங்காதது போல் நடிப்பவர்கள், அவர்கள் என்றுமே திருந்த முடியாது. அல்லாஹ் தஆலா அவர்களை அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களில் சபிக்கிறான். ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுகிறோம், கைருல் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். மக்தூபி அலைஹிம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான பாதையை கொடு, யாரின் மீது நீ அருள் புரிந்திருக்கிறாயோ அப்படிப்பட்ட நல்லவர்களுடைய பாதையை கொடு, மக்தூப் அலைகளுடைய பாதையை காட்டி விடாதே எங்களுக்கு. யார் அவர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்தூப் அலைஹிம் யூதர்கள். மக்தூப் அலைஹிம் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய கோபத்திற்கு உள்ளானவர்கள், அல்லாஹ்வினுடைய கோப பார்வையால் பீடிக்கப்பட்டவர்கள். அத்தகையருடைய பாதையை எங்களுக்கு காட்டி விடாதே என்று ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஓதுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணித்திருக்கிறார்கள். கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன். அப்படி அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு உள்ளானவர்கள். வபாஉ பிகதபின் அலா கதப். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே அவர்களை பற்றி பல இடங்களில் சொல்லுவான். அவர்களுடைய வாழ்க்கையின் நீண்ட பயணத்திலே சம்பாதித்ததெல்லாம் அல்லாஹ்வுடைய கோபத்தை தான். அவர்களுடைய நீண்ட பயணத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை சம்பாதித்திருக்க வேண்டும், அல்லாஹ் விரும்புவதை ஏற்றிருக்க வேண்டும். அல்லாஹ் ஏராளமான நபிமார்களை அவர்களுக்கு அனுப்பி வைத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு ஆயிரக்கணக்கான நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையின் நீண்ட பயணத்தில் சம்பாதித்துக் கொண்டது அல்லாஹ்வுடைய கோபத்தை தான். அல்லாஹ்வுடைய கோபத்திற்குள்ளானவர்கள் அல்லாஹ்வுடைய கோபத்தை தான் சம்பாதித்தார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் நபிமார்களையும் விட்டு வைக்கவில்லை. இரக்கமற்றவர்கள், அரக்கர்கள், நபிமார்களையும் விட்டு வைக்கவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வயக்துலூன அம்பியா, அவர்கள் நபிமார்களை கொன்று குவித்தவர்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொன்றார்கள், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொன்றார்கள். நபிமார்களையே விட்டு வைக்காத சமுதாயம் அது. நபிமார்கள் என்ன தப்பு செஞ்சாங்க? ஆனால் நபிமார்களையும் விட்டு வைக்கவில்லை. நபிமார்களை கொன்றார்கள் மட்டுமல்ல, மேலும் அல்லதீன யஅமுரூன அன்னாஸ ஹக், யார் சத்தியத்தை கொண்டு ஏவுகிறார்களோ அவர்களையும் கொலை செய்தார்கள். நல்லவர்களை கண்டால் பிடிக்காதவர்களுக்கு உலகத்திலே நல்லவர்கள் இருக்கக்கூடாது, நியாயம் இருக்கக்கூடாது, அட்டூழியமும் அநியாயமும் தலை தோங்க வேண்டும், அதற்கு நான் தலைமை தாங்க வேண்டும் என்கிற ஒரு திமிரில் அலையக்கூடியவர்கள் இன்று நாம் இஸ்ரேலுடைய உருவத்திலே அதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நபிமார்களை கொலை செய்தார்கள் என்பது மட்டுமல்ல, நபிமார்கள் தொடர்பாக கேவலமான கொள்கைகளை கொண்டவர்கள். நம்முடைய கொள்கை நபிமார்கள் பாவத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், அல் மாசூம், அவர்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். நபிமார்கள் பாவங்கள் செய்யாதவர்கள், பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்பது நம்முடைய கொள்கை, முஸ்லிம்களுடைய கொள்கை. ஆனால் அவர்களுடைய கொள்கை அப்படி இல்லை. நபிமார்களும் பாவம் செய்யலாம், நபிமார்களும் பாவிகள் தான். அவர்களுடைய வேதங்களே அதை சொல்லுகிறது. நபிமார்களை பற்றி கேவலமான சரித்திரங்களை எழுதி வைத்திருக்கிறது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லக்கூட முடியாத சரித்திரங்களை எல்லாம் அவர்களுடைய வேதங்களிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய பார்வையிலே நபிமார்கள் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்கப்படுபவர்கள் அல்ல. இன்னும் சொல்ல போனால் நபிமார்களையே காபிர் என்று சொன்னவர்களும் உண்டு. ஆனால் எனவேதான் அல்லாஹ் குர்ஆனிலே வசனத்தை இறக்கி வைக்க வேண்டிய நிர்பந்தம், வத்தபஉ மா தத்லு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான் வமா கஃபர சுலைமான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காஃபிராகவில்லை என்று அல்லாஹ் சொன்னான் குர்ஆனிலே. வமா கஃபர சுலைமான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் காஃபிராகவில்லை. ஏன் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏன் ஏற்பட்டது? அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காஃபிராக சித்தரித்தார்கள் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுக்கு இப்படி சொல்ல வேண்டிய நிர்பந்தம். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வசனத்தை இறக்கி வைத்தான். அப்படிப்பட்ட படுமோசமான கொள்கைகளுக்கு சொந்தக்காரர்கள், கேவலமான கொள்கைகளை கட்டவிழ்த்து விடுபவர்கள், நபிமார்களையே விட்டு வைக்காதவர்கள் யாரைத்தான் விட்டு வைப்பார்கள்? அப்படிப்பட்ட ஒரு சியோனிசம் தான் இன்று தலை தூக்கி இருக்கிறது. ஒரு பகுதியை முழுமையாக அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பகுதியை முழுமையாக. காசா என்ன நிலைமைக்கு ஆளாகி போனது? நாம் இதை பற்றி பல தடவை சொல்லியிருக்கிறோம். காசாவுடைய நிலை எப்படி போயிருக்கிறது? இப்பொழுதும் கூட காசா தாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுதும் கூட குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். சமீப நாட்களில் கூட உணவுக்காக ஏங்கி நின்றவர்கள் தங்களுடைய பசியோடு கொல்லப்பட்டார்கள். வேண்டுமென்றே தாக்கி அழிக்கப்பட்டார்கள். என்ன காரணம்? ஒரு 200 பேரை அகதிகளாக, அவர்களை கைதிகளாக பிடித்துச் சென்றார்கள் என்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்டு குவிப்பதிலே எந்த ஈவிரக்கும் இல்லாமல் நடந்து கொண்டார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்டு குவிப்பது எந்த ஈவிரக்கமும் இல்லை. ஆனால் இப்பொழுது அவர்கள் அடி வாங்கும் பொழுது அது உதைக்கிறது, வலிக்கிறது, அதனுடைய வேதனை புரிகிறது. இவ்வளவு காலமாக காசாவுடைய மக்கள் எவ்வளவு பாடுபட்டார்கள், இப்பொழுதும் எவ்வளவு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இஸ்ரேல் அடி வாங்கும் பொழுது அவர்களுக்கு தெரிகிறது அதனுடைய வேதனை எப்படி இருக்கும், அதனுடைய வலி எப்படி இருக்கும். அந்த மக்கள் அதை உணர்கிறார்கள். முதலாவது ஆரம்பித்து வைத்தது இஸ்ரேல் தான்.
காசாவை அழித்துக் கொண்டிருந்தவர்கள் திடீரென ஈரானின் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு என்ன காரணம்? அவர்கள் அணு ஆயுதம் தயாரிக்கப் போகிறார்கள், அதனால் நாங்கள் அவர்களை தாக்குகிறோம் என்று அவர்களுடைய நாட்டுக்குள்ளேயே புகுந்து அங்கு குண்டு வீசி பல அணு ஆயுத விஞ்ஞானிகளையும் படை தளபதிகளையும் கொன்று குவித்தார்கள். அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடாது என்றால் உலகத்தில் யாருமே வைத்திருக்கக்கூடாது. 9 நாடுகளுக்கு மட்டும் என்ன அதிகாரம்? அவர்கள் மட்டும்தான். இந்தியாவில் இருக்கிறது, பாகிஸ்தானில் இருக்கிறது, அமெரிக்காவிடம் இருக்கிறது, ரஷ்யாவிடம் இருக்கிறது. இப்படி குறிப்பிட்ட சில நாடுகளிடம் மட்டும் இஸ்ரேலிடமும் அணு ஆயுதம் இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் சொல்கிறது ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடாது என்று, அதனால் தான் அடிக்கிறேன். அப்படி இருந்தால் நீ எடுத்து வைத்திருக்கிறாய். ஒரு நாட்டிற்கு ஒரு உரிமை உண்டு, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தன்னுடைய பிராந்தியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தன்னை எந்த ஆபத்தை விட்டும் தற்காத்துக் கொள்வதற்கு உரிமையும் கடமையும் உண்டு. அப்படியானால் உலகத்தில் அணு ஆயுதம் இருக்கக்கூடாது. அத்தனை பேரும் அணு ஆயுதத்தை அழித்து விட வேண்டும். அணு ஆயுதம் இல்லாத ஒரு உலகத்தை உண்டாக்கலாமே. ஆனால் அப்படி சொல்லவில்லை, நீ வைத்திருக்கக்கூடாது. அதற்கு சப்போர்ட் அமெரிக்கா. அமெரிக்கா என்ன சொன்னது? தாக்குதல் தொடுத்த உடனேயே அணு ஆயுத விஞ்ஞானிகளை எல்லாம் அழித்து விட்டார்கள். அமெரிக்கா சொன்னது, போன உயிர் திரும்ப வராது, விட்டுங்க, அமைதி ஒப்பந்தத்துக்கு வாங்கன்னு சொன்னாங்க. ஈரான் சொன்னது, போன உயிர் திரும்ப வராதுதான், ஆனால் நாங்களும் சும்மா விட மாட்டோம்னு சொன்னாங்க. அவர்களுடைய தாக்குதல் நாங்கள் திருப்பி தாக்குவோம் என்று உக்கிரத்திலே இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வார காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர் ஒரு வார காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஈரானும் தாக்குகிறது, இஸ்ரேலும் தாக்குகிறது. ஆனால் இந்த தாக்குதலிலே இப்போதைய நிலைக்கு இஸ்ரேல் பலகீனப்பட்டு போய் நிற்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆனால் இஸ்ரேலை இந்த உலகம் தோற்க விடாது. அவர்களுடைய கூட்டாளிகள் தோற்க விடமாட்டார்கள். சமயம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுக்கு எப்படி உதவலாம் என்று. இருந்தாலும் ரஷ்யாவும் வடகொரியாவும் இன்னொரு பக்கம் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருப்பதால் தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா உள்ளே வர பார்க்கிறது, ரஷ்யா வந்துடாத, பார்த்தா சும்மா விட மாட்டோம், வந்தா சும்மா விட மாட்டோம். இப்போ ஒரு அரசியல் ரீதியான ஒரு களம்தான் இந்த உலகத்திலே பார்க்கிறோம். எனவே அதை பின்வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள், யோசித்துக் கொண்டிருக்கிறார், அமெரிக்காவை யோசித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது இஸ்ரேலுக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. எப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலின் மீது வீசப்படக்கூடிய எந்த ஏவுகணைகளையும் அதனால் தடுக்க முடியவில்லை. அயன் டோம் என்று பெரிதாக பீத்திக் கொண்டார்கள். எங்களுடைய வான் பாதுகாப்பு முற்றிலுமாக பாதுகாப்பாக இருக்கிறது, எந்த ஏவுகணையும் தடுத்து நிறுத்திவிடும், தடுத்து தள்ளிவிடும் என்று. ஆனால் அதுவெல்லாம் காசாவிலிருந்து வரக்கூடிய சின்ன குறுகிய இலக்கை தாக்கக்கூடிய ஏவுகணை தான். இன்று வரக்கூடிய ஏவுகணை எல்லாம் 1500 கிலோமீட்டரை தாண்டி ஒளியை விட பன்மடங்கு வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. சில வினாடிகளில், சில நிமிடங்களிலே கண்டம் விட்டு கண்டம் தாண்டக்கூடிய ஏவுகணையை கொண்டு ஏவிக்கொண்டிருக்கிறது ஈரான்.
அதனுடைய ஆயுதங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுதுதான் வெளியே காட்டுகிறது. ஈரானிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுதத்தை இஸ்ரேல் நினைத்திருக்கும் ஈரானிடத்திலே ஒன்றும் இல்லை என்று, அல்லது எனக்கு உதவுவதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள் என்று. ஆனால் இப்பொழுது அது கொத்து கொத்தாக குண்டுகளை போட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த நாட்டு மக்கள் பூமிக்கு அடியிலே சென்று பாதுகாப்பை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் எந்த மக்களையும் தொல்லைக்கு உட்படுத்தக்கூடாது. ஆனாலும் கூட இஸ்ரேல் செய்த அநியாயமும் பயங்கரவாதமும் சாதாரணமானதல்ல. காசா மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள், பெண்களும் குழந்தைகளும் எப்படி கொல்லப்பட்டார்கள், அவர்களுடைய வேதனையை எப்படி உணர முடியும்? இது போன்ற சூழல்கள் வரும்பொழுதுதான் வேதனையை உணர முடியும். ஆனாலும் உணர மாட்டார்கள். அது சியோனிசத்தினுடைய தன்மை. இவ்வளவு பெரிய தாக்குதலுக்குள்ளான பிறகும் அவர்கள் அந்த வலியை உணர மாட்டார்கள். ஆனால் தங்களுடைய நாட்டு மக்கள் தாக்கப்படுகிறார்களே என்று இப்பொழுது இஸ்ரேலுடைய பிரதமர் கூச்சலிடுகிறார், ஐநாவிடத்திலே முறையிடுகிறார். குத்து குண்டுகளை, அதாவது கொத்து குண்டுகளை போடுகிறார்கள் என்று, சர்வதேச சட்டத்தை மீறுகிறார்கள் என்று. ஒரு நேரத்திலே இந்த இஸ்ரேல் ஐநாவை கண்டுகொள்ளவில்லை, சண்டையை நிறுத்து என்று சொல்லும் பொழுது கூட கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது இஸ்ரேல் ஐநாவிடம் முறையிடுகிறது, கொத்து குண்டை போடுகிறார்கள், சர்வதேச சட்டத்தை மீறுகிறார்கள், ஆஸ்பத்திரியில் கொண்டு போடுகிறார்கள், நாங்கள் தாக்கப்படுகிறோம் என்று கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அவர்கள் பதுங்கு குழியை நோக்கி ஓடுகிறார்கள். ஒவ்வொரு இரவிலும் ஏவுகணைகள் தாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஏவுகணைகளின் மூலமாக அமெரிக்க தூதரகம் தாக்கப்பட்டிருக்கிறது, இஸ்ரேலுடைய ஷேர் மார்க்கெட் தாக்கப்பட்டிருக்கிறது, ஏன் மொசாத்தினுடைய தலைமையகம் தாக்கப்பட்டிருக்கிறது. ஈரானிலும் அதுபோன்று தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. இஸ்ரேலிலும் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது ஈரான். பல கட்டிடங்கள் தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோக்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இது காசாவா இஸ்ரேலா என்கிற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் ஒரு நேரத்திலே காசாவை நாம் அப்படி பார்த்தோம், காசாவுடைய நிலை அப்படி இருந்தது. அவர்கள் அப்படி இப்பொழுதும் அப்படித்தான் இருக்கிறது அந்த காசாவுடைய நிலை. ஆனால் இன்று இஸ்ரேலில் டெல் அவிவிலே ஏற்பட்டிருக்கிற சேதம் துறைமுகத்தை தாக்கி இருக்கிறது. ஹைஃபாவுடைய துறைமுகம் ஒரு பெரிய சேதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. ஒரு பெரிய தாக்குதல் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அடிபணிய வேண்டும் என்று அமெரிக்கா சொல்லுகிறது. ஈரான் சொல்வது, நான் அடிபணிய மாட்டேன், நாங்கள் போராடுவோம், அடிபணிய மாட்டோம், சரணடைய மாட்டோம். ஆனால் பெரிய திட்டங்களை வைத்திருப்பார்கள். போரினுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று தெரியாது. அது யாருக்கு சாதகமாக அமையப் போகிறது என்று தெரியாது. அது யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இந்த உலகம் இஸ்ரேலை தோற்க வைக்க மாட்டார்கள். கடைசி நேரத்தில் அதற்கு உதவுவார்கள். இதுதான் காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நேரம் வரும், முடிவிலே சத்தியம் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஏற்படக்கூடிய பித்னாக்கள், ஏற்படக்கூடிய சோதனைகள் அத்துணையையும் தாண்டி உண்மை ஜெயிக்கும். அதே சமயத்தில் இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஈரான் இப்பொழுது அடித்துக் கொண்டிருக்கிறது. ஈரானுடைய உச்ச தலைவர் குமைனி, அவர் பற்றி சோசியல் மீடியாவிலே பல செய்திகளை பார்க்கிறோம். சோசியல் மீடியாவிலே பதிவு ஓடும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும், உஷாராக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம்.
எதை பற்றி உங்களுக்கு ஞானம் இல்லையோ அதற்கு பின்னால் போகாதீங்க. எது பற்றி உறுதியாக தெரியாதோ அது பற்றி பேசாதீங்க. இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. உங்களுடைய செவிப்புலன், நீங்கள் பேசக்கூடிய பேச்சு, உங்களுடைய பார்வை அத்தனையும் கியாமத்திலே விசாரிக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லுவார். ஈரானுடைய தாக்குதல் ஒரு நேரத்தில் ஹிட்லர் இருந்தான். ஜெர்மனியில யூதர்களுடைய இனப்படுகொலை நடந்தது. லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்தான் ஜெர்மனியிலே ஹிட்லர். சொன்னான், கொஞ்சம் பேரை நான் விட்டு வச்சிருக்கிறேன், உலகத்துக்கு தெரியட்டு இவங்க எவ்வளவு மோசமானவங்க என்று, அதற்காகத்தான் கொஞ்சம் பேரை விட்டு வச்சிருக்கிறேன்னு சொன்னான் ஹிட்லர். இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை. ஜெர்மானியுடைய ஹோட்டலில் எல்லாம் யூதர்களுக்கென்று தனி ஹோட்டல் இருக்கும், இங்கு நாய்கள் சாப்பிடும் என்று எழுதி வைத்திருப்பார்கள். அவ்வளவு கேவலப்படுத்தப்பட்டார்கள், நாடோடிகளாக அலைந்தார்கள். ஆனால் அமெரிக்கா மேற்கத்திய நாடுகளுடைய சப்போர்ட்டினுடைய ஒரு நாடை திருட்டுத்தனமாக பிடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு இடம் அல்ல அது, ஆனாலும் திருட்டுத்தனமாக பிடித்திருக்கிறார்கள். இஸ்லாமிய நாடுகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அவர்கள் வந்து அணு ஆயுதத்தோடு இருக்கிறார்கள் என்று சொன்னால் இது மத்திய கிழக்குக்கு ஒரு பெரிய ஆபத்து. நம்முடைய இஸ்லாமிய நாடுகள் அதனிடத்திலே உருப்படியான இராணுவம் கிடையாது, ஆயுதங்கள் கிடையாது. சவுதி ஆகட்டும், எகிப்து ஆகட்டும், இன்னும் சொல்லப்போனால் சில இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. ஜோர்டான் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுது. வேறு வழி இல்லை. அரசியல் காரணம், தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இன்று இஸ்லாமிய சமூகத்திலே ஒற்றுமை இல்லை. இஸ்லாமிய நாடுகளில் போதுமான இராணுவ வலிமை கிடையாது. இருந்தால் ஈரானிடத்தில் மட்டும் இருக்கிறது ஓரளவுக்கு, அது எவ்வளவு இருக்கிறது என்று தெரியாது. இப்படி எல்லா கண்டனம் கூட தெரிவிப்பதில்லை. சில நாடுகள், இஸ்லாமிய நாடுகளில் பல நாடுகள் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. துருக்கி போன்ற நாடுகள் கடுமையாக எதிர்த்திருக்கிறது இதை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் பொதுவாக யார் இஸ்லாம் சொல்வது அநியாயமாக யாரையும் அடிக்காதீர்கள், ஆனால் உங்களின் மீது தாக்குவதற்கு யாருக்கும் தைரியம் வரக்கூடாது, உங்களை அடிப்பதற்கு யாருக்கும் தைரியம் வரக்கூடாது. அதுபோன்று உங்கள் நிலையை வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஈரான் ஒரு நிலையில் இருக்கிறது. ஆனால் அதே சமயத்திலே ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், ஈரானுடைய கொள்கை நம்முடைய கொள்கை நிலைப்பாட்டிற்கு உகந்ததல்ல. பல சமூக வலைதளங்களிலே ஹுமைனியை, அதாவது அவர் இஸ்ரேலுக்கு எதிராக நிற்கிறார் என்பதை கவனித்து, அநியாயத்திற்கு எதிராக நிற்கிறார் என்பதை கவனித்து, நியாயத்திற்காக அவர் போராடுகிறார் என்பதை கவனித்து முஸ்லிம்கள் மட்டுமல்ல, உலகத்தில் பல நாடுகளும் உலக மக்களில் பலரும் அவரை கொண்டாடுகிறார்கள் என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. ஆனால் அதற்காக வேண்டி தேவையில்லாத பதிவுகளை போடக்கூடாது. ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் அவரைத்தான் தலைவரை போல காட்டக்கூடிய பதிவுகளை தவிர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஈரானுடைய ஆட்சியாளருடைய கொள்கை ஷியா கொள்கை.
அவருடைய கொள்கை ஒரு தவறான நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஆயுதம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் சத்தியத்தில் இருக்கிறார்கள் என்பதற்கு அர்த்தம் அல்ல. அப்படியானால் அமெரிக்காவிடம் இருக்கிறது, ரஷ்யாவிடம் இருக்கிறது, ரஷ்யாவிடம் தான் அதிகமான அணு ஆயுதம் இருக்கிறது. ஆயுதம் வைத்திருப்பதினால் அவர்கள் தாக்குகிறார்கள் என்பதற்காக மற்ற இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் கோழைகளாக இருக்கிறார்கள் என்றால் அது அவர்களுடைய தவறு என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் யாருக்காவது தைரியம் இருக்கிறது, ஆயுதம் வைத்திருக்கிறார்கள், அதனால் மட்டும் அவர்கள் சத்தியத்தில் இருக்கிறார்கள் என்பதாக ஆகிவிடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஷியாக்களுடைய கொள்கை, அதனுடைய வரலாறை படித்து பார்த்தவர்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்திலிருந்து எவ்வளவு பெரிய மோசமான பின்விளைவுகளை முஸ்லிம் சமுதாயம் சந்தித்திருக்கிறது என்பதை வரலாற்றை படித்தவர்கள் தெரிந்து கொள்வார்கள். எனவே தேவையில்லாத பதிவுகளை நாம் போட்டு நமக்கு தெரியாது அதை பற்றி பேசவும் கூடாது. ஏனென்றால் ஷியாக்கள் சஹாபாக்களை திட்டியவர்கள், ஹஜ்ரத் அபூபக்கர், ஹஜ்ரத் உமர் போன்றவர்களை முஸ்லீமே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள். ஹஜ்ரத் அலியை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களை மட்டும்தான் வைத்து அவர்கள் அரசியல் செய்வார்கள், மற்ற சஹாபாக்களை எல்லாம் புறம் தள்ளி விடுவார்கள். அவர்களை திட்டுவதும் அவர்களுடைய ஹதீஸை ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் சஹாபாக்களை சிலர் காபிர் என்று சொல்பவர்களும் உண்டு. எனவேதான் ஷியாக்கள் சிலரை காபிர் என்றும் கூட சொல்லப்படுகிறது. அவர்கள் இஸ்லாத்தினுடைய தவறான ஒரு வழிகேடான கொள்கையில் இருக்கிறார்கள் என்பதை நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே தேவையில்லாமல் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் தலைமையாக காட்டி பதிவுகளை போடுவது நம்முடைய அறியாமைதான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரியவில்லை அதை பற்றி. ஈரானுக்கும் ஈராக்குக்கும் மத்தியில் 8 ஆண்டு காலம் போர் நடந்தது. எதற்காக? எத்தனை மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள்? பஷாருல் அசத் சிரியாவில் இருந்தார், ஆட்சி செஞ்சார். அவரும் ஒரு ஷியா. அவர் இன்னைக்கு அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார். எனவே கொள்கை ரீதியாக தவறில் இருக்கிறார்கள். அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதற்காக நாம் அதை தவறு காண மாட்டோம், சரி என்று சொல்வோம். அதற்காக வேண்டி உச்சத்தில் தூக்கி வைத்துக் கொண்டு அவர்கள் தான் ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் தலைமை என்கிற நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம், சொல்லுகிறோம் என்று சொன்னால் நமக்கு இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை பற்றியும் முழுமையாக தெரிந்து கொள்ளாததுதான் காரணம் என்று சொல்ல வர வேண்டும். எனவே இது மாதிரியான நிலைப்பாடுகளை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம் இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் முஸ்லிம்கள் மாட்டியிருக்கிறார்கள். பல இடங்களில் கஷ்டங்கள், தொல்லைகள். இந்த போருடைய முடிவு எப்படி இருக்கும்? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், முஸ்லிம்களையும் பாதுகாக்க வேண்டும், மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. இது ஹஜ்ஜிலிருந்து ஹாஜிகள் தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கிற காலம். ஹாஜிகள் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் தங்களுடைய தாயகத்தை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவருடைய பயணத்தை லேசாக்கி அருள்வானாக, அவர்களை சலாமத்தாக தங்களுடைய தாய் நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தருள்வானாக. ஹாஜிகளை சந்திக்க வேண்டும். அவர்கள் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். அவர்களிடத்திலே பாவம் மன்னிப்புக்காக நாம் வேண்டிக் கொள்ளவும் வேண்டும். அவர்களை சந்தித்து நம்முடைய பாவ மன்னிப்புக்காக அவர்களிடத்திலே துவா செய்ய வேண்டும். அவர்களிடத்திலே துவா செய்வதற்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். அத்துடனே நாமும் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். கபில் அல்லாஹ் ஹஜ்ஜக வ கஃபர தம்பக வஅக்லஃப நஃபகத்தக, அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்வானாக, உங்களுடைய செலவுக்கு நல்ல பகரத்தை கொடுத்தருள்வானாக, உங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக என்ற பொருள் கொண்ட நல்ல துவாவையும் அவர்களுக்காக நாம் செய்ய வேண்டும். அவர்களிடம் துவாவை வேண்டிக் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்ல பாக்கியத்தை தந்தருள்வானாக. யார் இதுவரை ஹஜ்ஜு செய்யவில்லையோ அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக. எல்லா விதமான முசீபத்துகள், சோதனைகள், கஷ்டங்கள், ஆபத்துகளை விட்டு மனித சமுதாயத்தை ரப்புல் ஆலமீன் பாதுகாத்தருள்வானாக. யார் அநியாயத்திற்காக நிற்கிறார்களோ, அநியாயத்தை தலையில் மேல் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹ் அவர்களை அழித்து ஒழித்து விடுவானாக. உலகத்திலே சத்தியத்தை நிலைநாட்டச் செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.